வரைக்கும் லீடிங் பிராண்டட் நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் offer இருக்குங்க. டென் to fifty percentage வரைக்குமே brand, Narmada brand and Juliet brand எல்லாமே one of the leading branded nighties தான் offer இருக்கு. சைஸ் எல் சைஸ்ல போட்டிருக்காங்க. எல் சைஸே பிராண்டட்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செம்ம ஃப்ரீயா வந்து இருக்கும். டபுள் எக்ஸ்எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பிளஸ் சைஸ் யூஸ் பண்றவங்களே தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் கூட கொரியர் ஃபெசிலிட்டி இருக்கு. இந்த செம்மையா இருக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவ். அது மட்டும் இல்லைங்க, ரம்ஜானுக்கு offer கொடுங்க offer கொடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா? ரம்ஜானுக்கும் நீங்க இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே பாருங்க பா, நிறைய பேர் ஃபாரின்ல இருந்து nighty வாங்கிட்டு வாங்க, ஃபாரின்ல இருந்து nighty வாங்கிட்டு வாங்கம்பாங்க. ஏன்னா அங்கதான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல் கிடைக்கும் அப்படின்னு நினைப்போம். பட் நம்ம மகாதேவி வந்தீங்கன்னா நீங்க ஃபாரினே போக தேவை. பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவ். மெயின் என்ன அப்படின்னா, நம்ம இங்க ஒரு டைம் nighty வாங்கிட்டோம் அப்படின்னாலே இது வருஷ கணக்கு நம்ம யூஸ் பண்ணாலும் ஃபேப்ரிக் ஒண்ணுமே. ஃபிளேர்லாம் பாருங்க, ஃப்ராக்குக்கு கொடுத்துருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஃபிளேர் இருக்கு, சூப்பரா இருக்கும். சில மெட்டீரியல் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு டைம் போடுறதுக்குள்ளே அது ஒரு மாதிரி பபிள்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகும். பட் இது வந்து எதுவுமே எல்லாமே உங்களுக்கு வந்து எல் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. கஃப்தான்ல ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. செம்ம நீட்டா அழகா இருக்கும். இதுல எதுவுமே உங்களுக்கு அந்த ஜிப் வந்து விசிபிளாவே தெரியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா நம்மளோட மகாதேவி கார்மெண்ட்ஸ்ல தாங்க இருக்கோம். மகாதேவி அப்படின்னாலே offer இருக்கும். அதுவும் இப்போ உமன்ஸ் டே வருது இல்லையா, செமையான offer போயிட்டு இருக்குங்க. உமன்ஸ் டேனால மார்ச் எண்டு வரைக்கும் ten to fifty percentage offer இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, offer அப்படின்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி இல்லாததுதான், இல்லாட்டி ஒரு கிளியரன்ஸ் சேல் மாதிரி போட்டு offer கொடுப்பாங்க. ஆனா நம்ம மகாதேவி பொறுத்த வரைக்கும் லீடிங் பிராண்டட் நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் offer இருக்குங்க. டென் to fifty percentage வரைக்குமே offer இருக்கு. Vimal brand, Narmada brand and Juliet brand எல்லாமே one of the leading branded nighties தான் offer இருக்கு. பிராண்டட் நைட்டிக்கு மேக்ஸிமம் எல்லாரும் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் offer கொடுப்பாங்க. ஆனா நம்ம Mahadevi ten to fifty percentage offers வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதை மட்டும் இல்லைங்க, நீங்க கொரியர் மூலியமாவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டைரக்ட் விசிட் பண்றவங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க. சிங்கிள் பீஸ் நீங்க கொரியர்ல வாங்கினாலும் உங்களுக்கு அந்த offer அவைலபிளா இருக்கு. இப்ப நான் போட்டிருக்கிறத பார்த்து என்ன நினைப்பீங்க? ஏதோ லாங் ஃப்ராக் போட்டிருக்காங்க போல இருக்கு, ஒரு லாங் மேக்ஸின்னு நினைப்பீங்க. பட் இது ஒரு nighty தாங்க. பார்த்தா யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. செம்ம சூப்பரா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு. ஸ்லீவ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கு. அது நான் போட்டிருக்க சைஸ் எல் சைஸ்ல போட்டிருக்கேங்க. எல் சைஸே பிராண்டட்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செம்ம ஃப்ரீயா வந்து இருக்கும். டபுள் எக்ஸ்எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பிளஸ் சைஸ் யூஸ் பண்றவங்களே தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் கூட கொரியர் ஃபெசிலிட்டி இருக்கு. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. பிராண்டட் எங்கேயுமே உங்களுக்கு offer கொடுக்க மாட்டாங்க. ஸ்பெஷல் ஃபார் உமன் டேஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நைட்டிஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நர்மதா பிராண்ட் பார்க்குறோம். இது வந்து ரெகுலர் வியர்ஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். பியூர் காட்டன் nighty. இதுல சைசஸ் டா
அக்கா எஸ்லேருந்து ட்ரிபிள் எக்ஸ் வரையும் இருக்கு.
ஸ்மால் சைஸ்ல இருந்து உங்களுக்கு ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா நர்மதா பிராண்ட் நைட்டிஸ் எல்லாம் இருக்கு. இது வந்து கம்ப்ளீட்டா இங்க பாருங்க, இது ஃபுல்லா நர்மதா பிராண்ட் நைட்டிஸ் தான். சும்மா நான் ஒன்று ரெண்டு காமிக்கிறேன். இது எல்லாமே நர்மதா பிராண்ட் நைட்டிஸ் தான். இதுல கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஏகப்பட்டது இருக்கு. ஃபீடிங் நைட்டிஸ் கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. வாவ், சூப்பரா இருக்கு பாருங்க குவாலிட்டி. சைட் பேக்கெட்ஸ் கூட உங்களுக்கு வந்து அவைலபிளா இருக்கு. இதுல கலர் வெரைட்டிஸ் பாத்துட்டீங்கன்னா நிறைய கலர் வெரைட்டிஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சூப்பர் சூப்பர் பேட்டர்னுங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நர்மதா பிராண்ட். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு கலர்ஃபுல்லான ஒரு நைட்டிங்க, செம்மையா இருக்கு. Three four sleeve. அது மட்டும் இல்லைங்க, ரம்ஜானுக்கு ஆஃபர் கொடுங்க ஆஃபர் கொடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா? ரம்ஜானுக்கும் நீங்க இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மார்ச் எண்டு வரைக்குமே இந்த ஆஃபர் இருக்கு. உங்களுக்கு ten to fifty percentage offer, அதாவது உங்க பில்லிங் அமௌண்ட்ல இருந்து டென் டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்க ஆஃபர்ஸ்ல எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, ரெடிமேட் பிளவுஸ்க்கு, இன்னர் வேர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆஃபர் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கு. இப்ப நான் போட்டிருக்கிற ஃபேப்ரிக் வந்து ரொம்ப ஹீட்டா இருக்குமா, இது சாட்டின் ஃபேப்ரிக்கா நினைப்பீங்க. பட் இது ஃபேப்ரிக் வந்து சுத்தமாவே எனக்கு ஹீட் தெரியல. அவ்வளோ ரொம்ப கம்ஃபர்டபுளா உங்களுக்கு இருக்கு. இது பாருங்க, சேமா உங்களுக்கு நான் போட்டிருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனா நான் போட்டிருக்கிறது கஃப்தான் மாடல். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெல் ஸ்லீவ் டைப்ல கொடுத்துருக்காங்க. சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா எல் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எல்லாமே பாருங்க. பா, நிறைய பேர் ஃபாரின்ல இருந்து நைட்டி வாங்கிட்டு வாங்க, ஃபாரின்ல இருந்து நைட்டி வாங்கிட்டு வாங்கம்பாங்க. ஏன்னா அங்கதான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல் கிடைக்கும் அப்படின்னு நினைப்போம். பட் நம்ம மகாதேவி வந்தீங்கன்னா நீங்க ஃபாரினே போக தேவையில்லைங்க. மகாதேவியில அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ஸ்லீவ் டிசைன் எல்லாம் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. நைட்டி போட்டு வெளியே போகாதவங்க கூட இதை போட்டு போயிருவாங்க. ஏன்னா நம்மளா வாயை திறந்து சொன்னாதான் இது நைட்டின்னு தெரியும். செம்மையா இருக்கு பாருங்க, வேற லெவல் பேட்டர்ன். எல்லாமே லீடிங் பிராண்ட் தாங்க. இப்ப நம்ம பாக்குறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லீடிங் பிராண்டு. வாவ், வேற லெவல்ல இருக்கு உங்களுக்கு. Super pattern. உங்களுக்கு ஸ்லீவ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவ். மெயின் என்ன அப்படின்னா, நம்ம இங்க ஒரு டைம் nighty வாங்கிட்டோம் அப்படின்னாலே இது வருஷ கணக்கு நம்ம யூஸ் பண்ணாலும் ஃபேப்ரிக் ஒண்ணுமே ஆகாது. இது பாருங்க, உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃப்ராக் மாடல் nighty செம்மையா இருக்குல்ல. நல்லா ஃப்ரீ சைஸா இருக்குங்க உங்களுக்கு. Size L to double X L வரைக்கும் இருக்கு. செம்ம கலெக்ஷன். இங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் தான். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ராக் மாடல் nighty தான். உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட்ல இருந்துலே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி nighty கலெக்ஷன்ஸ் எல்லாம் செம்மையா இருக்கும். ஃபிளேர்லாம் பாருங்க, ஃப்ராக்குக்கு கொடுத்துருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஃபிளேர் இருக்கு. இதுல ஃபீடிங் நைட்டிஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா அது தனியாவே இருக்கு. இது பாருங்க, ஒரு பெட்டல் ஸ்லீவ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஃப்ராக் மாடல் தான். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மகாதேவியில இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. இந்த மாதிரி பியூர் காட்டன்ல வேணும் அப்படின்னாலும் இருக்கு.
அதுவுமே உங்களுக்கு கஃப்தான் மாடல்ல கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு ரெகுலர் டைப் மாடல் தாங்க. செம்ம நீட்டா இருக்கும். ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கும். சில மெட்டீரியல் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு டைம் போடுறதுக்குள்ளே அது ஒரு மாதிரி பபிள்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகும். பட் இது வந்து எதுவுமே ஆகாது உங்களுக்கு. நீங்க மிஷின்ல போட்டாலும் சரி, ஹேண்ட் வாஷ் பண்ணாலும் சரி, ஃபேப்ரிக் எல்லாம் சூப்பரா இருக்கும். மெயின் என்ன அப்படின்னா நைட்டில இந்த மாதிரி ஒரு பேஸ்டல் ஷேட்ஸ் எல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. பட் இவங்க கிட்ட இருக்கிறதெல்லாம் கலர் வெரைட்டிஸ் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். வாவ், வேற லெவல்ல இருக்குங்க. மெயின் என்னன்னா லென்த்துங்க. இந்த சிக்ஸ்டி இன்ச்சஸ் லென்த் எல்லாம் நைட்டிஸ் எங்கேயுமே இருக்காது. அப்படியே மேபி கிடைச்சாலும் ரொம்ப ஓல்டு மாடலா இருக்கும். பட் இந்த பேட்டர்ன் எல்லாம் வாவ், செம்ம அமேசிங்கா இருக்கு உங்களுக்கு. செம்ம கலெக்ஷன், வேற லெவல் வேற லெவல் ஃபேப்ரிக். இது கஃப்தான் மாடல் தான். செம்மையா இருக்குல்ல. டிசைன் பாருங்க, உங்களுக்கு அந்த ஃபேப்ரிக் பாருங்க. நான் இப்படி போடும் போதே உங்களுக்கு தெரியும் அந்த ஃப்ளோயிங் எப்படி இருக்கு பாருங்க. செம்ம கலெக்ஷனுங்க. வாவ். நெக்ஸ்ட் பாருங்க, இது வந்து ஒரு கலர்ஃபுல்லான ஒரு டிசைன் தான். எல்லாமே உங்களுக்கு வந்து எல் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. கஃப்தான்ல ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஸ்மோக்கிலையும் உங்களுக்கு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. மெட்டீரியல் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. செம்ம கலெக்ஷனுங்க. இது பாருங்க, சூப்பரா இருக்குல்ல. செம்ம கலெக்ஷன்ல உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு ஃப்ராக் டைப் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரெகுலர் பேட்டர்னும் நீங்க எடுத்துக்கலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே அல்டிமேட்டா இருக்கும். வாவ், என்னடா பிளாக்கே வரலன்னு நினைச்சேன். செம்மையா இருக்குல்ல. செம்ம சூப்பரா இருக்கு. சிம்பிளி ரிச் லுக்குங்க. செம்ம நீட்டா இருக்கு. ஃபேப்ரிக் எல்லாம் செம்மையா இருக்கு. மெயினா என்னன்னா இந்த மாதிரி பிராண்டட் நைட்டிக்கு ஆஃபரே இருக்காது. இப்போ செம்மையான ஆஃபர் கொடுத்துருக்காங்க நம்ம மகாதேவியில, மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறதெல்லாம் ஷார்ட் நைட்டிங்க. இதுவுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நீங்க மகாதேவிக்குள்ள வந்தாலே போதுங்க. இன்னர் வேர்ல இருந்து உங்களுக்கு பிளவுஸ்ல இருந்து நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ்ல இருந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. Ten to fifty percentage offer. இந்த ஷார்ட் நைட்டி எல்லாம் உங்களுக்கு வாண்டட் அப்படின்னாலும் நீங்க டைரக்டாவும் வரலாம், இல்ல ஆன்லைன்லயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணும்போது இதோட பீசஸ் எல்லாம் டெடிகேட்டடா எப்படி தெரியும், நீங்க கொஞ்சம் தான் காமிச்சிருக்கீங்க, நீ நிறைய கலெக்ஷன்ஸ் எங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். மறக்காம அதில் நீங்க ஃபாலோ பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் வீடியோ கால் ஃபெசிலிட்டி உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஃபீடிங் குர்தி தாங்க. செம்ம நீட்டா அழகா இருக்கும். இதுல எதுவுமே உங்களுக்கு அந்த ஜிப் வந்து விசிபிளாவே தெரியாது. அவ்வளோ அழகா கொடுத்துருப்பாங்க. ரொம்ப பிரிட்டி லுக்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபீடிங் நைட்டிஸ் எல்லாம் அவைலபிளா இருக்கு. இது குர்தி மாடல் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்ம கலெக்ஷன். உங்களுக்கு ஃபேப்ரிக் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செம்மையா இருக்குங்க பாருங்க. வேற லெவல் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு இருக்கு. சைஸஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் சைஸ்ல இருந்து பிளஸ் சைஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு வந்து ஃபீடிங் குர்தி மாதிரியா தெரியுது. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. இல்ல லாங் மேக்ஸி மாதிரி வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி டைப்பும் இருக்கு. உங்களுக்கு பாருங்க, உங்களுக்கு அந்த ஜிப் வந்து விசிபிளாவே தெரியாது. அழகா நீட்டா சிம்பிளா சூப்பரா இருக்கும். நெக்ஸ்ட் இந்த பேட்டர்ன் பாருங்க, ஃபேப்ரிக் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃபேப்ரிக்ல இருக்கு. உங்களுக்கு வீடியோ கால் ஃபெசிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. செம்மையான கலெக்ஷனுங்க. உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி சின்னதாக ஒரு எம்ப்ராய்டரி போட்ட மாதிரி வேணும் அப்படின்னாலும் இந்த டைப்பும் இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு ஸ்லப் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. வாவ், செம்மையா இருக்கு. ஒரு காலர் நெக்ல செம்ம நீட்டா இருக்குங்க. ஃபேப்ரிக் வந்து சான்ஸே இல்லை, அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் ஃபேப்ரிக்கு. கிளாத் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோல வந்து நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். இது மட்டும் இல்லைங்க, இங்க குவாட் செட் கலெக்ஷன்ஸும் அவைலபிளா இருக்கு. இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குவாட் செட் கலெக்ஷன்ஸ் தான். இங்க பாருங்க, இந்த மாதிரி குவாட் செட்லயும் இருக்கு. இது ஒரு பாப்கார்ன் மாடல்ல கொடுத்துருக்காங்க. நிறைய மெட்டீரியல்ஸ் வந்து இங்க அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா மறக்காம விசிட் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபரை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye bye.